வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டென்சஸ், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். Past tense, present tense, future tense. ஹிந்தியில் கடந்த காலம் பூத்கால், நிகழ்காலம் வர்த்தமான் கால், எதிர்காலம் பவிஷ்யகால். இன்றைக்கி நம்ம சில சென்டென்சஸ் எடுத்து ஒவ்வொரு சென்டென்ஸும் ஒவ்வொரு டென்ஸ்லேயுமே எப்படி யூஸ் ஆகுது, எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டென்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலும் கிடையாது. இந்த வேர்ட் வந்ததுன்னா இதை இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிறது, அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் சில இடத்துல மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். மற்றபடி ஒரு சென்டென்ஸை கேட்கும்போது கேட்க கேட்க அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் புரியும். இப்போ நம்ம சென்டென்சஸ் பார்க்கலாம். நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். இது ஒரு நிகழ்காலம். மே குஷ் ஹூ. மே நான், குஷ் ஹூ மகிழ்ச்சியாக உள்ளேன். மே குஷ் ஹூ. இங்கே பார்த்தீங்கன்னா மே கூட ஹூவில் தான் முடியுது ப்ரெசன்ட் டென்ஸில். இதே கடந்த காலத்தில் மே குஷ் தா, மே குஷ் தா. எதிர்காலம் மே குஷ் ரஹூங்கா, மே குஷ் ரஹூங்கா. இப்போது நிகழ்காலத்தில் நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், மே குஷ் ஹூ. கடந்த காலம் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன், மே குஷ் தா. எதிர்காலம் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், மே குஷ் ரஹூங்கா. மே குஷ் ஹூ, மே குஷ் தா, மே குஷ் ரஹூங்கா. நான் வேலை செய்கிறேன். மே காம் கர்த்தா ஹூ. இது நிகழ்காலம். மே நான், காம் வேலை, கர்த்தா ஹூ செய்கிறேன். கடந்த காலம் மே காம் கர்த்தா தா. எதிர்காலம் மே காம் கரூங்கா. மே கூட ஊங்கா அப்படின்னு வரும்போது அது எதிர்காலத்தை குறிக்கும். மே காம் கர்த்தா ஹூ நான் வேலை செய்கிறேன். மே காம் கர்த்தா தா நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். மே காம் கரூங்கா நான் வேலை செய்வேன். மே காம் கர்த்தா ஹூ, மே காம் கர்த்தா தா, மே காம் கரூங்கா. அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு தாகமாக இருக்கிறது.
நிகழ்காலம் முझे பியாஸ் லகி ஹை. முझे எனக்கு, பியாஸ் தாகம், லகி ஹை பியாஸ் கூட எப்பவுமே லகி ஹை தான் வரும். முझे பியாஸ் லகி ஹை எனக்கு தாகமாக இருக்கிறது. கடந்த காலத்தில் முझे பியாஸ் லகி தி. எதிர்காலம் முझे பியாஸ் லகேகி, ஏகி அப்படின்னு முடியும். எனக்கு தாகமாக இருக்கிறது முझे பியாஸ் லகி ஹை. எனக்கு தாகமாக இருந்தது முझे பியாஸ் லகி தி. எனக்கு தாகமாக இருக்கும் முझे பியாஸ் லகேகி. இப்போ நிகழ்காலத்தில் முझे பியாஸ் லகி ஹை, கடந்த காலம் முझे பியாஸ் லகி தி, எதிர்காலம் முझे பியாஸ் லகேகி. அடுத்து கதவு திறந்திருக்கிறது. தர்வாசா குலா ஹை. இது நிகழ்காலம். தர்வாசா கதவு, குலா ஹை திறந்திருக்கிறது. தர்வாசா குலா ஹை. கடந்த காலம் தர்வாசா குலா தா. தர்வாசா குலா தா. எதிர்காலம் தர்வாசா குலா ஹோகா. கதவு திறந்திருக்கிறது தர்வாசா குலா ஹை. கதவு திறந்திருந்தது தர்வாசா குலா தா. கதவு திறந்திருக்கும் தர்வாசா குலா ஹோகா. நிகழ்காலத்தில் தர்வாசா குலா ஹை. கடந்த காலம் தர்வாசா குலா தா. எதிர்காலம் தர்வாசா குலா ஹோகா. அடுத்த சென்டென்ஸ், நான் பத்து மணிக்கு செல்கிறேன். मैं दस बजे जाता हूँ. இது நிகழ்காலம். நான் मैं दस बजे பத்து மணிக்கு, जाता हूँ செல்கிறேன். मैं दस बजे जाता हूँ. கடந்த காலம் मैं दस बजे जाता था. எதிர்காலம் मैं दस बजे जाऊंगा. நான் பத்து மணிக்கு செல்கிறேன். मैं दस बजे जाता हूँ. நான் பத்து மணிக்கு சென்று கொண்டிருந்தேன். मैं दस बजे जाता था. நான் பத்து மணிக்கு செல்வேன். मैं दस बजे जाऊंगा. நிகழ்காலம் मैं दस बजे जाता हूँ. கடந்த காலம் मैं दस बजे जाता था. எதிர்காலம் मैं दस बजे जाऊंगा.
அடுத்து நான் மறந்து விடுகிறேன். இது நிகழ்காலம். மே பூல் ஜாத்தா ஹூம். மே நான், பூல்னானா மறக்கிறது, பூல் ஜாத்தா ஹூம் மறந்து விடுகிறேன். மே பூல் ஜாத்தா ஹூம். கடந்த காலம் மே பூல் ஜாத்தா தா. எதிர்காலம் மே பூல் ஜாவுங்கா. நான் மறந்து விடுகிறேன், மே பூல் ஜாத்தா ஹூம். நான் மறந்து கொண்டிருந்தேன், மே பூல் ஜாத்தா தா. நான் மறந்து விடுவேன், மே பூல் ஜாவுங்கா. நிகழ்காலம் மே பூல் ஜாத்தா ஹூம், கடந்த காலம் மே பூல் ஜாத்தா தா, எதிர்காலம் மே பூல் ஜாவுங்கா. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. இப்போ அவன் கொண்டு வருகிறான். வோ லாத்தா ஹை. இது நிகழ்காலம். வோ அவன், லாத்தா ஹை கொண்டு வருகிறான். லானா அப்படின்னா கொண்டு வர்றது. வோ லாத்தா ஹை. கடந்த காலம் வோ லாத்தா தா. எதிர்காலம் வோ லாயேகா. ஏகா அப்படின்னு முடியும் எதிர்காலத்துக்கு. அவன் கொண்டு வருகிறான், வோ லாத்தா ஹை. அவன் கொண்டு வந்து கொண்டிருந்தான், வோ லாத்தா தா. அவன் கொண்டு வருவான், வோ லாயேகா. நிகழ்காலம் வோ லாத்தா ஹை, கடந்த காலம் வோ லாத்தா தா, எதிர்காலம் வோ லாயேகா. அடுத்து உணவு தயாராக உள்ளது. கானா தயார் ஹை. இது நிகழ்காலம். கானா சாப்பாடு, உணவு, தயார் ஹை தயாராக உள்ளது. கானா தயார் ஹை. கடந்த காலம் கானா தயார் தா. எதிர்காலம் கானா தயார் ஹோகா. உணவு தயாராக உள்ளது, கானா தயார் ஹை. உணவு தயாராக இருந்தது, கானா தயார் தா. உணவு தயாராக இருக்கும், கானா தயார் ஹோகா. நிகழ்காலம் கானா தயார் ஹை, கடந்த காலம் கானா தயார் தா, எதிர்காலம் கானா தயார் ஹோகா.
அடுத்து அவர் புரிந்து கொள்கிறார். இது நிகழ்காலம். வே சமஜ்தே ஹை. இது மரியாதையாக சொல்கிறது. அவர் புரிந்து கொள்கிறார். வே சமஜ்தே ஹை. சமஜ்தேனா மரியாதைக்குரியது. வே சமஜ்தே ஹை. இதே கடந்த காலம்னா வே சமஜ்தே தே. எதிர்காலம் வே சம்ஜேங்கே, ஏங்கே அப்படின்னு முடியும். அவர் புரிந்து கொள்கிறார். வே சமஜ்தே ஹை. அவர் புரிந்து கொண்டிருந்தார். வே சமஜ்தே தே. அவர் புரிந்து கொள்வார். வே சம்ஜேங்கே. நிகழ்காலம் வே சமஜ்தே ஹை, கடந்த காலம் வே சமஜ்தே தே, எதிர்காலம் வே சம்ஜேங்கே. அடுத்து குழந்தைகள் விளையாடுகிறார்கள். இது நிகழ்காலம். பச்சே கேல் ரஹே ஹை. பச்சானா குழந்தை, பச்சே அப்படின்னா குழந்தைகள், கேல்னானா விளையாடுறது, கேல் ரஹே ஹை விளையாடுகிறார்கள். பச்சே கேல் ரஹே ஹை. கடந்த காலம் பச்சே கேல் ரஹே தே. எதிர்காலம் பச்சே கேலேங்கே. குழந்தைகள் விளையாடுகிறார்கள். பச்சே கேல் ரஹே ஹை. குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். பச்சே கேல் ரஹே தே. குழந்தைகள் விளையாடுவார்கள். பச்சே கேலேங்கே. இப்போ நிகழ்காலம் பச்சே கேல் ரஹே ஹை, கடந்த காலம் பச்சே கேல் ரஹே தே, எதிர்காலம் பச்சே கேலேங்கே. அடுத்து நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். இது நிகழ்காலம். ஹம் ஏக் சாத் ஹை. ஹம் நாங்கள், ஏக் சாத் ஒன்றாக, ஹை இருக்கிறோம். கடந்த காலம் ஹம் ஏக் சாத் தே. எதிர்காலம் ஹம் ஏக் சாத் ரஹேங்கே. நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். ஹம் ஏக் சாத் ஹை. நாங்கள் ஒன்றாக இருந்தோம். ஹம் ஏக் சாத் தே. நாங்கள் ஒன்றாக இருப்போம். ஹம் ஏக் சாத் ரஹேங்கே. ஹம் ஏக் சாத் ஹை, ஹம் ஏக் சாத் தே, ஹம் ஏக் சாத் ரஹேங்கே. அடுத்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. நிகழ்காலம் முझे மௌகா மில்தா ஹை. முझे எனக்கு, மௌகா வாய்ப்பு, மில்தா ஹை கிடைக்கிறது. கடந்த காலம் முझे மௌகா மில்தா தா. எதிர்காலம் முझे மௌகா மிலேகா.
எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, முझे मौका मिलता है. எனக்கு வாய்ப்பு கிடைத்து கொண்டிருந்தது, முझे मौका मिलता था. எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், முझे मौका मिलेगा. நிகழ்காலம் முझे मौका मिलता है, கடந்த காலம் முझे मौका मिलता था, எதிர்காலம் முझे मौका मिलेगा. அடுத்து, நீ என்ன செய்கிறாய்? நிகழ்காலம் தும் क्या कर रहे हो. தும் நீ, क्या என்ன, செய்கிறாய் कर रहे हो. கடந்த காலம் தும் क्या कर रहे थे. எதிர்காலம் தும் क्या करोगे. நீ என்ன செய்கிறாய்? தும் क्या कर रहे हो. நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? தும் क्या कर रहे थे. நீ என்ன செய்வாய்? தும் क्या करोगे. நிகழ்காலம் தும் क्या कर रहे हो, கடந்த காலம் தும் क्या कर रहे थे, எதிர்காலம் தும் क्या करोगे. அடுத்து, படம் நன்றாக இருக்கிறதா? क्या ஃபில்ம் अच्छी है? இது நிகழ்காலம். ஃபில்ம் படம், अच्छी है நன்றாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. क्या ஃபில்ம் अच्छी है. கடந்த காலம் क्या ஃபில்ம் अच्छी थी. எதிர்காலம் क्या ஃபில்ம் अच्छी होगी. படம் நன்றாக இருக்கிறதா? क्या ஃபில்ம் अच्छी है. படம் நன்றாக இருந்ததா? क्या ஃபில்ம் अच्छी थी. படம் நன்றாக இருக்குமா? क्या ஃபில்ம் अच्छी होगी. நிகழ்காலம் क्या ஃபில்ம் अच्छी है, கடந்த காலம் क्या ஃபில்ம் अच्छी थी, எதிர்காலம் क्या ஃபில்ம் अच्छी होगी. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.